Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம ராகி இனிப்பு தோசை, ரொம்ப சத்தான ரொம்ப ரொம்ப சுவையான ராகி இனிப்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அரை கப் தேங்காய் துருவல், 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா நசுக்கிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்திங்கன்னா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வடிகட்ட தேவையில்லை. இது நல்லா கரைச்சிட்டு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். தண்ணியாக இருந்தால் நமக்கு தோசை ஊற்ற வராது. இந்த பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் ஒரு கல் போட்டுக்கோங்க. தோசை கல் போட்டுட்டு அது ஹீட் ஆனோடனே கொஞ்சம் நெய்யை தடவிட்டு அதில் நம்ம இந்த தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றிட்டு இது கூட சுற்றி நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதையும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. நம்ம இதே மாதிரி எல்லா மாவையும் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இது மாதிரி ராகி இனிப்பு தோசை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ராகி தோசை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.